Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இனி நம்ம ஷோல ஜனநாயகன் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எப்படி இருந்தது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜனநாயகன் ஜனவரி 9ஆம் தேதி வேர்ல்டு வைட் தேட்டருக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி ஃபாரின்லலாம் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கேரளா, பெங்களூர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருக்கு புக்கிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் ஒரு சில தேட்டர்ஸில் கேரளா, பெங்களூர்லையும் ரிலீஸ் பண்ண, அதாவது புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணல, பட் ஸ்டில் அதுக்கான டிமாண்ட்ஸ் அண்ட் கிரேஸ் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இப்படி இருக்க இன்னைக்கு ஒரு சில தேட்டர்ஸ்லையும் வந்து ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க ஃபேன்ஸு. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம வைப்பில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லுமே புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் இன்னும் படத்தோட சர்டிஃபிகேஷன், அதாவது சென்சார் போர்டு சர்டிஃபிகேஷன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இப்படிலாம் நடக்கும்போது ட்ரைலர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரைலர் எப்படி இருந்தது அப்படின்னு ஒரே வார்த்தையில எனக்கு கேட்டிங்கன்னா பக்கா கமர்ஷியலாக இருக்குது. நிறைய விஜய் படங்கள் முன்னாடி இருந்த விஜய் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் வேட்டைக்காரன். வேட்டைக்காரனில் ஒரு மெசேஜ் இருக்கும், அதை தாண்டி விஜய்க்குன்னு ஒரு ஸ்டைல் ஸ்வாக் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த படத்துலையும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பட் ஃபேமிலி என்டர்டெய்னராக நிறைய ஃபேமிலிக்கு ஏற்ற விஷயங்கள், பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஹெச் வினோத் டச் கொஞ்சமாவது இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா கடைசியில் முடிக்கும் போது அந்த ஒரு விஷயம் தெரியுது. பொதுவாகவே முன்னாடி வந்த விஜய் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் பஞ்ச் டைலாக்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஸ்டில் பழைய விஜய் படங்கள், பழையசுலாம் ரொம்ப பழையசுலாம் இல்லை, இந்த 14, 15, 16 அந்த பீரியடில் வந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் 2012 அந்த மாதிரி டைமில் வந்து திருப்பாச்சி எடுத்துக்கோங்க, போக்கிரி எடுத்துக்கோங்க, வேட்டைக்காரன் இந்த மாதிரி படங்கள்ல நிறைய பஞ்ச் டைலாக் பேசி நிறைய மாஸ் எலிமெண்ட்ஸ் கொண்ட திரைப்படங்களாக பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா பஞ்ச் டைலாக்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ட்ரைலர்லேயே வந்து 3-4 பஞ்ச் டைலாக் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே ட்ரைலர் ஆரம்பிக்கும் போது ஹீரோக்கான ஒரு பில்டப் இருக்குது. அதுக்கப்புறம் விஜயை காட்டுற ஃப்ரேம் ட்ரைலர்லேயே வேற மாதிரி காமிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே I am வெயிட்டிங்னு சொல்லுவார். இதில் வந்து I am coming அப்படின்னு ஒரு சில டைலாக் சொல்றாரு. மேபி அது இன்டர்வல் பிளாக்ல வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் ட்ரைலர்ல இருக்கு. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் டீகோட் பண்ணுவாங்க. இது அந்த படம் மாதிரி இருக்கும், இது இந்த படம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இது பயங்கர மாசா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது கண்டிப்பா ஒரு ஃபெஸ்டிவல் ட்ரீட்டா இருக்க போது விஜய் ஃபேன்ஸுக்கும் கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபெஸ்டிவல் டைமுக்கு வரும்போது கமர்ஷியலாக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் அதில் கொஞ்சம் எமோஷன்ஸ் எதிர்பார்ப்பாங்க, நிறைய சண்டை காட்சிகள் எதிர்பார்க்காம கொஞ்சம் எமோஷன், ஒரு 2-3 நல்ல பாடல்கள், கொஞ்சம் காமெடி, இதெல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி படமாக தான் இந்த படம் இருக்க போகுது அப்படின்னு ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு தோணுது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான புது கான்செப்ட் ட்ரை பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்கன்னு சொல்ற படமா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணல. இந்த படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படமா இருக்க போது, ஒரு ஃபெஸ்டிவல் ட்ரீட்டா இருக்க போது விஜய்க்கு வந்து ஒரு நல்ல ஃபேர்வெலாக இருக்க போற ஒரு திரைப்படமா ஜனநாயகன் அமையும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். படம் பார்த்துட்டு நம்மளும் ரிவ்யூ பண்ண போறோம். ஆனால் ட்ரைலர் பொறுத்த வரைக்கும் சம மாசா இருக்கு. மமிதா பைஜுவை காமிச்சிருக்காங்க ட்ரைலர்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே ஒரே ஒரு ஃப்ரேம்ல வராங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க இதுல. பாபி டியோல் அவர் தான் வந்து வில்லன் அப்படிங்கிறது ட்ரைலர் பார்க்கும்போது தெரியுது. பிரகாஷ் ராஜ் இருக்காரு. அப்புறம் கடைசியில் ஒரு சில டைலாக் சொல்லிலாம் முடிக்கிறாரு. இன்னைக்கு அரசியலுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி டைலாக்ஸ்லாம் பேசி விஜய் வந்து ட்ரெய்லர் முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி ஒரு ட்ரெய்லர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் அனிருத்தோட நார்மலாக ஒரு ஸ்டைல் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் கமர்ஷியலாக ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் அந்த ராவண மவண்டா அப்படிங்கிற பாடல் வந்து நிஜமாலே பெருசாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இப்போது. ஏன்னா அது வந்து ஒரு வைப் மெட்டீரியலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி 2-3 பாடல்கள் ரிலீஸ் பண்ணாங்க, எல்லாமே ஓரளவு டீசெண்டாகவே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. தளபதி கச்சேரி தான் பெருசாக கொண்டாடுறாங்க ஃபேன்ஸ் இன்னைக்கும் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடலாம். எல்லாம் எப்படி இருந்தாலும் ட்ரைலர் பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கா கமர்ஷியல் ட்ரெய்லராக இருக்குது. இந்த படமா அந்த படமாலாம் யோசிக்காம விஜயோட கடைசி படம் எல்லாருமே வந்து பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாரையும் வர வைக்கிறதுக்கூடிய ஒரு கமர்ஷியல் ட்ரெய்லராக தான் இந்த படத்தோட ட்ரெய்லர் இருந்திருக்கு. ஸோ படம் பார்த்துட்டு நம்ம சேனலையும் ரிவ்யூ பண்ணலாம். நீங்கள் ட்ரெய்லர் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.